குடிசைய கட்டுனாலும் சாஸ்திரத்துக்காக கட்டினா கோபுரமாகும்.
சாமி வந்து தூண்லயும் இருக்காரு, துரும்புலயும் இருக்காரு. கோயிலுக்கு போகணும்னு தான் அவசியம் இல்ல.
ம்.
சாமி இங்க இருக்காருன்னு நினைச்சா சாமி இங்க இருக்க போறாரு. அவ்வளவுதான். அப்படி சொல்றப்போ ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க? அந்த கோவிலே இல்லாம சில கிராமங்கள் இருக்கு.
ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஒரு திருப்பணி செய்ய 5 கோடிக்கு கோவில் கட்டணும்.
5 கோடி. ம்.
ஆனா நாங்க எப்படி சொல்றோமோ அந்த மாரி எங்களோட சௌரியத்துக்கு தகுந்த மாரி கட்டி குடுக்கணும்னு சொல்லிட்டு, மண்டபமா கட்டி ஃபுல்லா சென்டரிங் போட்டு கலசம்லாம் உள்ள தான் இருக்கணும். இந்த மாரி எங்களுக்கு அமைச்சு குடுக்கணும்னு வந்து கேட்டாங்க. அப்ப எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணதும் பெரிய ஒரு நல்ல சொசைட்டில பெரிய லெவல்ல உள்ளவங்க தான். இப்ப நான் போய் பார்த்துட்டு சொன்னது, எனக்கு அந்த கோடிகள் பெருசு இல்ல. நான் செய்யக்கூடிய விஷயத்தால உங்களுக்கும் அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும். எனக்கும் அருள் கிடைக்கணும். நீங்களும் வளர்ச்சி அடையணும். நானும் வளர்ச்சி அடையணும். நீங்க குடுக்குற பணம் எனக்கு பெரிய விஷயம் இல்ல. நீங்க உங்கள்ட்ட எடுக்கிற வேலையில ஒரு 5% எனக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா, அந்த 5% லாபத்த வச்சு எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஆள் கிடையாது. எனக்கு தேவை அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும்.
பணம் கம்மியா இருக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி மட்டும் கோவில் கட்டி கொடுங்கன்னு சொன்னா நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
இல்ல, நான் கருவறை மட்டும் வேணா பண்ணி தருவேன்.
இல்ல கருவறைக்கு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு.
கருவறைக்கு அப்புறம்னா அர்த்த மண்டபம் வச்சு செஞ்சு குடுப்பேன்.
இல்ல அத பணத்துக்காக நீங்க ஏத்துப்பீங்களா அந்த மாதிரி வர்றவங்கள?
பணத்துக்காக நான் செய்ய மாட்டேன். கண்டிப்பா செய்ய மாட்டேன்.
இப்ப உங்களுக்கு வருமானம் அதுதானே.
சமுதாயத்துல மதுவுக்கு அடிமையாகி நிறைய அந்த மாரி நிறைய தொழிலாளர்கள் ரொம்ப வீணா போயிட்டாங்க. நல்ல தொழிலாளர்கள்லாம் அந்த அவங்களோட வாழ்க்கையும் தொலைச்சிட்டாங்க. நல்ல வேலை, நுணுக்கமான வேலை பார்க்கக்கூடியவங்க. அப்படியெல்லாம் அந்த மதுவுக்கு அடிமையாகி நிறைய பேர் போயிட்டாங்க. இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்த பின்னாடி நம்ம போய் நிம்மதியா ஒரு இடத்துல உட்காந்து தெய்வத்த நினைச்சு உட்கார்ந்தோம்னா கூட அங்கிட்டு அங்கிட்டு ஃபோன்ல பேசுறாங்க. அதெல்லாம் மக்கள்ட்ட அறவே வேண்டாம் அப்படின்றது ரொம்ப என்னோட மிக தாழ்மையான வேண்டுகோள். நம்ம ஆலயத்த தேடி நம்ம மன அமைதியவும், நிம்மதியும் தேடி தான் இங்க வர்றோம்.
புலிக்கு அப்பால் ஸ்தபதியின் வாழ்க்கை.
என் மனசுல இப்ப உங்கள்ட்டயே சொல்ல முடியாத விஷயங்கள், என் என் மனைவிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ இருக்கலாம். அத வந்து நம்ம தெய்வத்திட்ட மட்டும் தான் பகிர முடியும். இன்னைக்கு என்னைய பார்க்குற மக்கள்லாம் அவங்க சொல்றது, எங்க ஊர்ல கோபுரம் இல்லாத ஊரா இருந்தோம். ஒரு விமானம் கூட கலசம் வச்ச கோவில் இல்லாம, சும்மா ஒரு கல்ல வச்சு கூட எங்களுக்கு வணங்குறதுக்கு பயந்துகிட்டு வணங்குனோம். அந்த அளவுக்கு தான் இருந்தோம். என்னைக்கு இந்த இடத்துல கோபுரத்த அமைச்சு குடுத்தீங்களோ, இன்னைக்கு எங்க ஊரும் கோபுரம் மாரி நல்லா உயர்ந்து இருக்கோம். எல்லாரும் நல்லா செல்வாக்கோட இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நண்பரா, உறவினரா, நல்ல ஒரு நட்போட எல்லாருமே சந்தோஷமா, ஆனந்தமா என்னை பார்க்குற நேரம் சொல்லும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும் அது. நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். அது சொல்ல முடியாது. என்ன சொல்றது, தெய்வத்த நேரயே பார்க்குற அளவுக்கு இறைவன் நிறைய வாய்ப்பு குடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயம். நல்லா இருந்த வானம் அப்படியே மூடி அவ்வளோ பெரிய மழை, காத்து, அங்க இருந்த ஃப்ளெக்ஸ் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளி, ரொம்ப வருஷம் அவர வந்து வெளியிலேயே வச்சிருந்து கொண்டு போனதுனால அவ்வளவு ஆக்ரோஷமா, வேகமா வேலைய காமிச்சாரு. அப்பல்லாம் என்னால அந்த இடத்துல
ஒரு பயம் வந்திருக்குமே.
மிக இவ்வளவு தூரம் அவரோட கோபம் இவ்வளவு உச்சத்துக்கு இருக்குமா அப்படிங்கிறதுல ரொம்ப நான் வியந்து போயிருக்கேன்.
அவர் கட்டின கோவில்ல நேரடியா வந்து நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் இப்போ.
இந்த மாரி கோவில் திட்டத்துல நீங்க பணிபுரியிறப்போ, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக அனுபவம் கிடைச்சிருக்கா?
அந்த அயன் குச்சி சொன்னேன் இல்லையா? அதே ஊர்ல ஒரு 28 வருஷம் பாலாலயம் பண்ணிட்டு கும்பாபிஷேகம் பண்ணாம அந்த கோவில் கிடந்து போயிருச்சு. அங்க வந்து ஒரு சோனையா சிலைன்னு ஒரு ஒரு சிற்பம் செஞ்சிருந்தாங்க. அந்த சிற்பத்த எல்லா சிலையும் பிரதிஷ்டை பண்றதுக்கு எல்லா சிலையும் பிரதிஷ்டை பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது? சாந்தமான சிற்பங்கள். இதெல்லாம் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணிட்டு லாஸ்ட்டா அந்த சோனையா சிற்பத்த பிரதிஷ்டை பண்ணும்போது, நல்லா இருந்த வானம் அப்படியே மூடி அவ்வளோ பெரிய மழை, காத்து அங்க இருந்த பேனர், ஃப்ளெக்ஸ் எல்லாத்தையும் உடைச்சு தள்ளி, ரொம்ப வருஷம் அவர வந்து வெளியிலேயே வச்சிருந்து கொண்டு போனதுனால, அவ்வளவு ஆக்ரோஷமா, வேகமா வேலைய காமிச்சாரு. அப்பல்லாம் என்னால அந்த இடத்துல
ஒரு பயம் வந்திருக்குமே!
மிக பயங்கிறத விட, இவ்வளோ தூரம் அவரோட கோபம் இவ்வளவு உச்சத்துக்கு இருக்குமா? அப்படிங்கிறதுல ரொம்ப நான் வியந்து போயிருக்கேன். நெறையா.
அதுக்கப்புறம் எப்படி சரி பண்ணீங்க அது?
அந்த சோனையாட்ட வச்சிருந்த ஒரு எலுமிச்சை கனி வச்சிருந்தோம் இல்லையா? அந்த கனி வெட்டடியா காளி வந்து அந்த ஊர்ல இருந்து தான் கொண்டு போனதா சொல்லுவாங்க. 5 கனி ஒரே இடத்துல போய் விழுந்துச்சு. எந்த இடத்த இந்த மக்கள் சொன்னாங்களோ, அந்த இடத்துல போய் விழுந்துருந்துச்சு. உடனடியா அங்க ஒரு பீடத்த கட்டி, அங்க சூலாயுதம் வச்சு, அத ஒரு தெய்வமா இன்னைக்கு எல்லாரும் அந்த இடத்துல வணங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தெய்வம் இருக்குன்னு காமிச்சதுக்கு ஒரு அடையாளமா நான் நினைக்கிறேன். நெறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா.
அது சொல்ல முடியாது. திடீர்னு நீங்க கேட்கும்போது அந்த எல்லா விஷயங்களும் ஞாபகம் வரும்.
நிஜமாவே நீங்க
நெறைய என்ன சொல்றது? தெய்வத்த நேரயே பார்க்குற அளவுக்கு இறைவன் நெறைய வாய்ப்பு குடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நெறைய நடந்திருக்கு நெறைய விஷயங்கள்.
சாமி வந்து தூண்லயும் இருக்காரு, துரும்புலயும் இருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா.
ஓகேவா? இப்ப நம்ம வந்து கோயிலுக்கு போணும்னு தான் அவசியம் இல்ல.
ம்.
சாமி இங்க இருக்காருன்னு நெனைச்சா சாமி இங்க இருக்க போறாரு. அவ்வளோதான்.
ம்.
அப்படி சொல்றப்போ, ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஏன் இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் தர்றீங்க?
எப்படி சொல்றது? தூண்லயும் இருக்கார், துரும்புல இருக்காருன்னா, இப்ப அவருக்குன்னு ஒரு ஆலயம் அமைச்சுட்டோம்னா, அந்த ஆலயத்த தூய்மையா வச்சிருப்பாங்க. அந்த தூய்மையான இடத்துல அவர நம்ம போய் சந்திக்கலாம். அந்த இடத்துக்கு நம்ம நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம மன நிம்மதிய தேட முடியாது. ஆனா ஒரு ஆலயத்துல போயிட்டு, மன நிம்மதியோட நம்ம மனசுல எவ்வளோ பாரங்கள் இருந்தாலும், அந்த இடத்துல அந்த தெய்வத்த பார்த்து, நமக்கு ஒரு உறுதுணையானவர். நம்மளுக்கு அதாவது எனக்கு இருக்கக்கூடிய வலிய பாரத்த வாங்கிக்கிறக்கூடிய ஒருத்தர் இருக்காரு. அவர்ட்ட என்னால என்னோட பாரத்த வச்சேன்னா, கண்டிப்பா அத தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு நம்மளோட ஒரு என்ன சொல்றது? மிகப்பெரிய ஒரு சக்தியா அந்த இடத்துல நம்ம அவர்ட்ட போய் நான் இன்னைக்கு எனக்கே ஒரு கஷ்டம்னாலும், நேர எனக்கு இஷ்டமான எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்திட்ட போய் நான் என் மனசுல இப்ப உங்கள்ட்டயே சொல்ல முடியாத விஷயங்கள், என் என் மனைவிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ இருக்கலாம். அத வந்து நம்ம தெய்வத்திட்ட மட்டும் தான் பகிர முடியும். அப்படி பகிரும்போது நம்ம மனசுல இருக்க பாரம் சுத்தமா இறங்கிரும். 2வது ஆலயத்துல போய் நம்ம இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்த பின்னாடி நம்ம போய் நிம்மதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து தெய்வத்த நினைச்சு உட்கார்ந்தோம்னா கூட அங்கிட்டு அங்கிட்டு ஃபோன்ல பேசுறாங்க. அதெல்லாம் மக்கள்ட்ட அறவே வேண்டாம் அப்படின்றது ரொம்ப என்னோட மிக தாழ்மையான வேண்டுகோள். நம்ம ஆலயத்த தேடி நம்ம மன அமைதியவும், நிம்மதியும் தேடி தான் இங்க வர்றோம். அந்த இடத்துல நிம்மதி நம்ம போய் இப்போ நம்ம சந்தோஷமா இருப்போம்.
அங்க வந்து நிம்மதிய தொலைக்கிறாங்க.
ஃபேமிலியோட கூட சந்தோஷமா வரலாம். ஒரு ஃபோன் வரும், பேசுவோம். அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வருத்தத்தோட தெய்வத்திட்ட இந்த முறைய நம்ம நம்ம கஷ்டத்த சொல்லுவோம்னு வந்திருப்பாங்க. அவங்க மனதளவு ரொம்ப அவங்களால முழுமையா சொல்ல முடியாது. இவங்களோட அந்த வாய்ஸு, அந்த ஃபோன் சவுண்டு இதெல்லாம். அதெல்லாம் அறவே தவிர்த்துக்கணும்னு நெனைக்கிறேன். ஆலயத்துக்கு எவ்வளவு பெரிய மனவலி பாரங்கள் இருந்தாலும், ஆலயத்துக்கு போயிட்டு நின்னுட்டோம்னா, கண்டிப்பா ஆகம சிற்ப சாஸ்திரத்துக்காக சரியா செஞ்ச ஒரு கோயில்ல போய் நின்டா, கண்டிப்பா சரி பண்ணி குடுக்கும். அப்படிங்கிறது முழுமையா எந்த மாற்றம் கிடையாது.
ஸ்தபதியா இவ்ளோ வேலைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஒவ்வொரு அடிக்கும், ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கு. அந்த மாற்றத்தினால எவ்வளோ விளைவுகள் வருதுன்னும் சொன்னீங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து அந்த உளிக்கு அப்பால் ஸ்தபதியின் வாழ்க்கை.
ம்.
அந்த உளிக்கு அந்த பக்கம் நீங்க எப்படி இருப்பீங்க? ஒரு நாள் உங்க வாழ்க்கை எந்த மாரி இருக்கும்? காலையில இருந்து இரவு வரைக்கும்.
காலையிலருந்து இரவு வரைக்கும் உளிக்கு அப்பால் அப்படின்னா, இல்ல அப்படிலாம் அந்த மாரி சொல்ல முடியாது. ஃபேமிலி பசங்க இருக்காங்க. 2 பொண்ணு, 1 பையன் இருக்காங்க. அவங்களோட என்னோட டயத்த வந்து ஒரு ஜாலியான டைமா நம்ம என்ன சொல்றது? உளிக்கு அப்பால் நான் கழிக்கணும்னா பிள்ளைங்களோட தான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மத்தபடி வேற எதுலயாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
விவசாயம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
விவசாயம்.
விவசாயத்தில இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஏன்னா உங்க பாரம்பரிய தொழில் அது.
நெறையா விவசாயத்தில இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதே மாரி கோசால வச்சு பசுமாடு.
ம்.
கோசால வச்சிருக்கணும். பசுமாடு நம்ம கூட பசுமாடு டெய்லி பார்க்கணும். அப்படிலாம் நெறையா ஒரு ஆசைகள் இருக்கு.
ஆசைகள் இருக்கு.
அந்த ஆசைகள் இன்னைக்கு நம்ம ஓடிட்டு இருக்க ஓட்டத்தில அது நம்மளால சரியா பார்க்க முடியாத சூழ்நிலை.
ஏதாவது தனிப்பட்ட போராட்டம் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா? ஸ்தபதி வாழ்க்கை இல்லாம வேற ஏதாவது தனிப்பட்ட போராட்டம் சந்திச்சு, பட் அதுக்கு உங்க ஸ்தபதி வாழ்க்கை வந்து ஏதாவது பயன்பட்டுருக்கா?
இருக்கு கண்டிப்பா. பயன்பட்டுன்றத விட, நான் கம்போடியால வந்து ஒரு காமதேனு சுகர் ஃபேக்டரியில வந்து ஒரு கோவில் கட்ட வேண்டிய அங்க போயிட்டேன்.
கம்போடியா.
கம்போடியா. போயிட்டு அங்கர்வாட்லயும் வேல பார்த்தேன். அங்கர்வாட்லயும் வேல பார்த்து கும்பாபிஷேகம் வந்து நல்லா பண்ணோம். கம்போடியால வந்து போயிருக்கோம்.
அப்ப உலகம் ஃபுல்லா கோயில் கட்டியிருக்கீங்க.
கம்போடியா போயிருக்கேன். நிறையா ஒரு 6, 7 கண்ட்ரி போயிருக்கேன். கொரோனாவுக்கு முன்னாடி நிறையா. இப்போ கொரோனாவுக்கு பின்னாடி பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளையாக்கிட்டும் லோக்கல்லே இங்கே உள்ள ஒர்க்கே நம்ம இந்தியாக்குள்ளேயே பார்த்துட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் இப்போ வெளிநாட்டு வேலைகள் 2 வேலை பேசியிருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு வேலை பேசி முடிச்சிருக்கேன். நிறையா எங்கேருனாலும் வேலை செய்ய நம்ம திருப்பணி வேலையை ஆகம சாஸ்திரத்துக்காக சிற்ப சாஸ்திர முறைப்படி நவசிற்ப சாஸ்திர அடிப்படையில் செஞ்சு கொடுக்க நான் ரெடி. அதே நேரத்தில் நிறைய கிராமத்துலேருந்து வருவாங்க வந்து, நாங்கள் கொடுக்குற பணத்துக்கு சும்மா எங்க இந்த கிராமத்துகள்ல இருக்கிறது மாரி ஆகமம்லாம் வேணாம். சும்மா ஒரு 3/4 அடி செவுரு போட்டு வீடு கட்டுன மாரி கட்டி, மேல மட்டும் ஒரு கோபுரத்த மட்டும் வச்சுட்டு போங்க. கருவறைக்கு அடுத்து அர்த்த மண்டபம் வேண்டாம். அந்திராலயம் வேண்டாம். நேரடியா மகாமண்டபத்த பொறுத்துங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு அப்படி வேலை நான் ஒரு 200, 300 வேலைக்கு மேலேயே நான் செய்ற தொழிலையும் சரியா செய்யணும். நான் செய்ற அத வந்து புண்ணியமான விஷயமா தான் இருக்கணும். பாவ காரியமா இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமான விஷயம்னு வேணாம்னு இது பண்ணியிருக்கேன்.
இப்ப சில பேர் பணம்னு சொன்னீங்க.
ம்.
பணம் கம்மியா இருக்கு. எனக்கு வந்து இந்த மாரி மட்டும் கோவில் கட்டி குடுங்கன்னு சொன்னா நீங்க பண்ணி குடுப்பீங்களா?
இல்ல. நான் கருவறை மட்டும் வேணா பண்ணி தருவேன்.
இல்ல கருவறைக்கு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு.
ம். கருவறைக்கு அப்புறம்னா அர்த்த மண்டபம் வச்சு செஞ்சு குடுப்பேன்.
ம்.
அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்குன்னா மகாமண்டபம் செஞ்சு குடுப்போம். அப்படி வேணா செய்யலாம். கருவறைய மட்டும் வச்சுட்டு மகாமண்டபத்த கொண்டாந்து பொறுத்துக்குன்னா கண்டிப்பா 100% அவங்க பணத்துக்காக நான் செய்ய மாட்டேன்.
இல்ல அத பணத்துக்காக நீங்க ஏத்துப்பீங்களா? அந்த மாரி வர்றவங்கள?
கண்டிப்பா செய்ய மாட்டேன்.
ஏன்னா இப்ப உங்களுக்கு திருப்தி இல்லன்னு சொல்ட்டீங்க.
ம்.
பட் அதுவும் வந்து ஒரு வேலை.
இல்ல அப்படி நான் செய்றதா இருந்தா நெறைய வேலைகள் செஞ்சிருக்கலாம். இன்னும் கிட்டத்தட்ட 500 கோவில்கள தாண்டி நான் போயிருப்பேன்.
இப்ப உங்களுக்கு வருமானம் அதுதானே?
இல்ல வருமானம்னாலும் எனக்கு நான் அந்த பாவகாரியம் செய்ய நான் இப்ப செய்ற விஷயம் என் பிள்ளைகளுக்கும் சரி, என்னோட சந்ததிகளுக்கும் அது வந்து நல்ல ஒரு பலன குடுக்கணும் தவிர, அது அந்த மக்களும் பலன் அனுபவிக்கணும். அந்த கிராம மக்களும் நல்ல பலனோட அனுபவிக்கணும். அந்த மாரி செய்யும்போது ஆகம குறைபாடுகள் வரும். குறைபாடுகள் வரும்போது, கர்த்தாக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வருதோ, அதே மாரி ஸ்தபதிக்கும் பாதிப்பு வரும். அது தெரியாம ஒரு சில கொத்தனாரா நல்ல சிற்பியா இருக்கிறவங்க அந்த மாரி செஞ்சுட்டு வராங்க. அந்த மாரி செய்யக்கூடாது. ஆகமத்தவரோட செய்ற வேலை எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன்.
அந்த மாரி யாராவது ஆகம தவறு செஞ்சு, ஏதாவது அனுபவிச்சவங்கள பார்த்திருக்கீங்களா?
நெறைய பார்த்துருக்கோம்.
ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு.
எப்படி சொல்றது? அந்த பத்ராதரவையில ஒரு முருகன் கோயில் கட்டியிருந்தாங்க. ஆகம தவறாகி அது நெறைய பிரச்சனையாகி கோவிலையே இடிச்சுட்டாங்க. இடிச்சு திருப்பி எடுத்து போட்டு புதுசாவே மறுபடியும். அந்த மாரிலாம் நெறைய இடத்துல நடந்திருக்கு. அங்க மட்டும் கிடையாது. நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துல பல்லடத்துல ஒரு வேல அந்த மாரி நடந்திருக்கு. நெறைய இன்னைக்கு கட்டி அரைகுறையா கிடக்கிற கோவில்களெல்லாம் இந்த மாரி ஆகம தவறு இருக்கிறது. அது மாரி இப்போ ஒரு கிராமத்துல கட்டியிருப்பாங்க. சுவாமிய பிரதிஷ்டை பண்ண பின்னாடி, இந்த சாமி நம்ம கோயில் கட்டின பின்னாடி எங்கள்ட்ட ஒற்றுமையே இல்ல. எங்க இந்த கோயில் கட்டின பின்னாடி எங்களுக்கு நல்ல வருமானம் இல்ல. எங்களுக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு முன்னேற்றம் இல்ல. இப்படிலாம் சொல்றதுக்கு காரணம் அந்த ஆகம தவறு இருந்தா மட்டும் தான் அது அந்த மாரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு தெரியாது. அதாவது இப்ப ஒரு ஆகமத்துக்காக சரியா ஒரு சின்ன அதாவது என்ன சொல்றதுன்னா, குடிசைய கட்டுனாலும் சாஸ்திரத்துக்காக கட்டுனா கோபுரமாகும். அப்படின்றது ஒரு பழமொழி இருக்கு. அது மாரி ஒரு சின்ன கோவிலா கட்டினாலும் ஆகமத்துக்காக சரியா கட்டிறணும். அப்ப அத வச்சு அவங்களுக்கு நெறைய வளர்ச்சிகள் வரும். இப்ப நம்ம ஒரு இடத்துல போய் ஒரு ஒரு கோவில புதுசா அமைக்கிறோம்னா, இல்ல ஏற்கனவே இருக்க கோவில் எடுத்துட்டு புதுசா கட்டுறோம்னா, ஏற்கனவே இருந்த அந்த சக்தி, அந்த பவர விட எக்ஸ்ட்ரா எனர்ஜி அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நெறைய கிடைக்கணும்.
இப்ப சொன்னீங்க அந்த ஆகம விதிப்படி போனா தவறு பண்ணனால அந்த கோவில இடிச்சுட்டு கட்டுனாங்க. அந்த கோவிலே இல்லாம சில கிராமங்கள் இருக்கே.
கோவிலே இல்லாம சில கிராமம் கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கோவிலே இல்லாத ஊர்கள் ஒரு சில ஊர்கள் முன்னாடி இருந்தது உண்டு. இப்ப எல்லாம் கண்டிப்பா 100க்கு 99% கிடையாது. இன்னொரு விஷயம், அந்த அபிராமம் பக்கத்துல ராமநாதபுரம் மாவட்டம் தான். அபிராமம் பக்கத்துல காடநகரின்னு ஒரு கிராமத்துல ஒரு 40, 50 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கோவில் கட்டணும்னு சொல்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வானம் தோண்டி எல்லாம் அதுக்கான வேலைய தொடங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. மறுநாள் பார்த்தா மூடிருச்சு. இது மாரி ஒரு 4, 5 முறை இந்த மாரி நடந்திருக்கு.
ம்.
அப்ப என்னைய ரீசென்ட்டா ஒரு எனக்கு 108வது கோயில் அந்த கோவில். என்னைய வந்து ஒரு 2015, 16ல, ஆமா 16 இருக்கும். 2016ல என்னைய வந்து சந்திச்சாங்க. அங்க நம்ம உறவினர் கதிர் பேக்கரி வச்சிருக்காரு. கனகராசன் மச்சான் தான். அவர் மூலமா என்னைய வந்து சந்திச்சாங்க. சந்திச்சுட்டு இந்த மாரி எல்லாத்தையும் சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு ஊர வந்து பார்த்துக்கிறேன். இடத்த பார்த்துக்கிறேன். எந்த திசையில உங்க ஊர் அமைஞ்சிருக்கு? எப்படி நிலை இருக்குன்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அப்ப பார்க்கும்போது அவங்க ஊருக்கு அவங்க ஏற்கனவே அமைச்ச இடங்கள் எல்லாம் ஓட்டங்கள் அதிகமா இருந்தது. ஓட்டங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல கோவில் அமைக்க முடியாது.
ஓட்டங்கள்னா?
தவறான ஓட்டம், இந்த முனி ஓட்டம்ன்னு சொல்லுவாங்கல்ல. தவறான ஓட்டங்கள்.
ஓகே.
அது மாரி இருந்துச்சுன்னா, வீட்டுக்கு எப்படியோ அது மாரி தான் ஒண்ணு ஒரு ஒரு அது ஆக்ரோஷமான தெய்வமா இருக்கட்டும், சாந்தமான தெய்வமா இருக்கட்டும்.
ஒரு பேட் வைப்ரேஷன் வச்சுக்கலாமா?
ஒரு சாமி ஒரு இடத்துல இருக்குன்னா, அதுக்கு குத்து விழுகிற மாரி, அதுக்கு பாதிப்பு வர மாரி நம்ம இன்னொரு தெய்வத்த கொண்டு போய் அமைக்க முடியாது. இவங்க புதுசா அமைக்க நெனச்சிருக்காங்க. முடியல. அப்புறம் என்னைய கொண்டு போய் காமிச்சாங்க. நான் சொன்னேன் இல்லையா? இதே மாரி வாஸ்து சுத்தப்படுத்தி, பூமி வானம் எடுத்து, எல்லாம் எடுத்து பூமி பூஜை போட்டுட்டீங்கன்னா சரியான மழை. குளம் மாரி நெறஞ்சிருச்சு. அதோட சரி அதுக்கப்புறம் ஒரு 4 நாளு விட்டுட்டு, அடுத்து திருப்பணி ஆரம்பிச்சோம். சிறப்பா வந்துச்சு. அந்த ஊர்ல அப்ப இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா, குடிசை வீடு, ஓட்டு வீடு அந்த மாரி தான் இருந்தது. ரொம்ப வசதி வாய்ப்பு கம்மியான நிலைமையில தான் இருந்தாங்க. அங்க போயிட்டு அந்த கிருஷ்ணர் அங்க அமைஞ்சு அங்க உட்கார்ந்த பின்னாடி, இன்னைக்கும் என்னைய பார்க்குற மக்கள்லாம் அவங்க சொல்றது, எங்க ஊர்ல கோபுரம் இல்லாத ஊரா இருந்தோம். ஒரு விமானம் கூட கலசம் வச்ச கோவில் இல்லாம, சும்மா ஒரு கல்ல வச்சு கூட எங்களுக்கு வணங்குறதுக்கு பயந்துகிட்டு வணங்குனோம். அந்த அளவுக்கு தான் இருந்தோம். என்னைக்கு இந்த இடத்துல கோபுரத்த அமைச்சு குடுத்தீங்களோ, இன்னைக்கு எங்க ஊரும் கோபுரம் மாரி நல்லா உயர்ந்து இருக்கோம். எல்லாரும் நல்லா செல்வாக்கோட இருக்கோம்னு சொல்லிட்டு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நண்பரா, உறவினரா நல்ல ஒரு நட்போட எல்லாருமே சந்தோஷமா, ஆனந்தமா என்ன பார்க்குற நேரம் சொல்லும்போது, எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும் அது.
அந்த ஊரே இப்ப உங்களுக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு.
ஆமா. அந்த ஊருன்னு இல்ல. அது மாரி நெறைய ஊர் இருக்காங்க. நெறைய இருக்காங்க. இந்த ஊர்ல வந்து கோவில் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அதான் கோவில்.
ம், ம், ம்.
அதுக்கு முன்னாடி கோவிலே கிடையாது. எனக்கு அது வந்து 108வது கோவில். 2018ல கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
மக்கள் இந்த மாரி யாராவது உங்கள்ட்ட ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் எதா இருக்கா? இந்த மாரி கிராம மக்கள் கட்டுனவங்க உங்கள்ட்ட இருந்து எத பார்த்து ஆச்சரியப்பட்டுருக்காங்க?
நம்ம அந்த சாஸ்திரத்த சரியா செய்றதும், 2வது எவ்வளோ பணம் குடுக்குறோம்னு சொன்னாலும் சரிதான். எனக்கு பணம் முக்கியம் இல்ல. ஆகம சாஸ்திரத்துக்காக சரியா செஞ்சா மட்டும் தான் நான் அந்த வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னதுல, ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஒரு திருப்பணி செய்ய வேண்டி ஒரு ஆசிரியர்.
5 கோடி.
5 கோடிக்கு கோவில் கட்டணும்.
ம்.
ஆனா நாங்க எப்படி சொல்றோமோ அந்த மாரி எங்களோட சௌரியத்துக்கு தகுந்த மாரி கட்டி குடுக்கணும்னு சொல்ட்டு, மண்டபமா கட்டி ஃபுல்லா சென்டரிங் போட்டு, கலசம்லாம் உள்ள தான் இருக்கணும். இந்த மாரி எங்களுக்கு அமைச்சு குடுக்கணும்னு வந்து கேட்டாங்க. அப்ப எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணதும் பெரிய ஒரு நல்ல சொசைட்டில பெரிய லெவல்ல உள்ளவங்க தான். அப்ப நான் போய் பார்த்துட்டு சொன்னது, எனக்கு அந்த கோடிகள் பெருசு இல்ல. நான் செய்யக்கூடிய விஷயத்தால உங்களுக்கும் அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும். எனக்கும் அருள் கிடைக்கணும். நீங்களும் வளர்ச்சி அடையணும். நானும் வளர்ச்சி அடையணும். நீங்க குடுக்குற பணம் எனக்கு பெரிய விஷயம் இல்ல. நீங்க உங்கள்ட்ட எடுக்கிற வேலையில ஒரு 5% எனக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா, அந்த 5% லாபத்த வச்சு எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஆள் கிடையாது. எனக்கு தேவை அந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கணும். அதனால எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னோனே, அந்த என்னை யாரு கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தின நண்பர், அந்த நம்ம சமுதாயத்தில உயர்ந்த இடத்துல இருக்காரு. அவர் என்ட்ட சொன்னது, பணத்துக்காக வேலை செய்யணும்னா அவர் அந்த வேலைய எடுத்திருப்பாரு. அந்த வேலையவே வேணான்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அவர் பணத்துக்காக வேலை பார்க்கிறவர் இல்ல. அந்த தெய்வத்தோட பவர நான் நல்லா நிலைநாட்டணும் அப்படின்னு வேலை பார்க்கக்கூடியவரு. அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் நெறைய இடத்துல எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, இன்னைக்கு நெறையா வாய்ப்புகள் அவரால எனக்கு நெறையா வந்திருக்கு. என்ட்ட வேலை பார்க்குற தொழிலாளர்கள் சின்ன தவறு பண்ணியிருந்தா கூட, அத ரிமூவ் பண்ணிட்டு புதுசா தான் செய்ய சொல்லுவேன். அத ரிமூவ் பண்ணாக்க, அது செலவு போகுதே அத பார்க்கக்கூடாது. அவரோட நேரடி பார்வை நமக்கு வேணும். மக்களுக்கு வேணும், எனக்கு வேணும்.
தன்மை மாறக்கூடாதுன்றீங்க.
தன்மை மாறக்கூடாது. அந்த ஆகமம் சரியா இருக்கணும்.
ஸோ அப்போ ஒரு சின்ன ஒரு சிலையில வந்து ஒரு சின்ன ஃபால்ட் இந்த நெக நுனியில வந்தாலும்
சின்ன விஷயம் இருந்தா கூட நான் உடனே அத சரி பண்ண முடியாது.
எடுத்துருவீங்க.
அத சரி பண்ணலைன்னா அந்த ஆகமத்துக்கு தவறா வரும்னா, உடனடியா அத நான் ரிமூவ் பண்ணிட்டு தான் புதுசா செய்வேன்.
அப்போ உங்க பயணத்துல வந்து இதுவரைக்கும் அந்த மாரி எதுவும் சரி கட்டுனதே கிடையாது.
ஏன்னா அது ஆண் கிடையாது. காலங்காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காலங்காலத்துக்கும் பேர் சொல்லக்கூடிய விஷயம். இன்னைக்கு நம்ம தலைமுறைகள் இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு 100 வயசுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு 80 வயசு வாழ்ந்தாலே அதிக போதுமானது அப்படின்ற மாரி நினைக்கக்கூடிய காலகட்டத்தில இருக்கோம். நம்ம காலத்துக்கு பின்னாடியும், நான் இப்ப வாழ்ந்த காலத்துக்கு பின்னாடியும் என்னோட பேர் அந்த இடத்துல சொல்லும். இன்னார் செஞ்சு வச்சார் அந்த ஸ்தபதி. அதுல தவறு இருந்தால் ஒரு தவறா செஞ்சுட்டாங்கன்னு அந்த வார்த்தை வந்துறக்கூடாது. நான் அந்த இடத்துல கிராஸ் பண்ணி போகும்போது, நான் நான் நிர்ணயம் பண்ண ஒரு கோவில் இருந்துச்சுன்னா, அந்த கோவில்ல இந்த தவறு பண்ணிட்டோமேன்னு என் மனசுல துளியளவும் உறுத்தக்கூடாது. நான் அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வரேன்னா, மன நிம்மதியோட, ஆத்மார்த்தமா, நம்ம மன நிறைவா அந்த கோயில் அமைச்சோம் அப்படின்ற ஒரு நிம்மதியோட நான் இங்க உள்ள வரணும். அப்பதான் அவர் என்னைய நல்ல ஒரு பார்வை எனக்கு அவர்ட்ட இருந்து கிடைக்கும். நான் அவர்ட்ட குறை வச்சுட்டு வந்து, குறை வச்சாலும் பரவால்ல நான் அவர வணங்க வரேன்னாக்கா, அவர் என்னைய நல்ல பார்வையில பார்க்க மாட்டார் இல்லையா? அவரோட கடைக்கண் பார்வை பட்டா போதும். நமக்கு அவங்க மக்கள் குடுக்குற பணம் பெரிய விஷயம் இல்ல. அதான் என்னோட கருத்து.
நீங்க உங்கள மாரி ஸ்தபதிகளுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
பணத்துக்காக வேலைய செய்யாம, ஆகம சாஸ்திரத்துக்காக சரியான முறையில செய்யணும்னு, அது ஸ்தபதிகளுக்குன்னு இல்ல. என்னைய விட சீனியர்ஸ்லாம் நெறையா இருக்காங்க. எல்லாம் நெறையா என்ன சொல்றது, வம்சாவளியில வந்தவங்கலாம் நெறைய மிக உயர்ந்த
ஞானம்.
வம்சாவளியில உள்ளவங்க வந்திருக்கு நெறைய இருக்காங்க. ஆ நான் எல்லா அவங்கெல்லாம் கண்டிப்பா முறையா அவங்க தாத்தா, அவங்க அப்பா வழியில வந்து நெறையா அவங்கலாம் ஆகம சாஸ்திரத்துக்கு சரியா செஞ்சுட்டு இருக்காங்க. இடையில நெறைய பேரு ஒரு ஒரு ஸ்தபதிட்ட ஒர்க் பண்ணிட்டு வெளியில வந்துட்டு, இந்த ஆகம சாஸ்திரத்துக்கு மாறுதலா அந்த பங்குமானம் இல்லாம, வர்க்க பேதங்கள் இல்லாம, வர்க்க பேதங்கள் உபயனம் இருக்காது. அதிஷ்டானத்த வச்சிருப்பாங்க. இல்ல உபபீடத்த வச்சுட்டு அதிஷ்டானம் இல்லாம பாத வர்க்கம் போட்டு பிரஸ்தரம் போட்டிருப்பாங்க. பிரஸ்தரத்திலேயே ஒரு வர்க்கத்த குறைப்பாங்க. அந்த மாரிலாம் செய்யாதீங்க. அதான் வர்க்கம் எந்த அளவுக்கு அவங்க குறைக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்க வம்சம் குறையும்னு சொல்லுவோம். யாரு? ஸ்தபதிகள்.
அவர் செய்றவருக்கு அவ்வளோ பாதிப்பு இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா. அந்த தலைமை ஏற்கிறவன் நான். என்னைய மாரி அவங்களும் ஒரு ஒரு ஸ்தபதியா இருந்தாலும், இல்ல ஒரு அனுபவத்தில வந்தவங்களா இருந்தாலும், அந்த வர்க்கத்த குறைக்கும்போது அவங்க வம்சங்கள் குறையும்னு சொல்லுவாங்க. அந்த குறைபாடு இல்லாம நிறைவா செய்யணும். ஆகமத்துக்காக செய்யணும். அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
ஸ்தபதி அப்படின்றவங்க எதிர்காலத்துல எப்படி மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். முறையா ஆகமம் கத்துக்கிட்டு வரவங்க, கண்டிப்பா நான் இப்ப சொன்ன விஷயங்கள கடைபிடிக்கிறதுக்கு 100க்கு 100% முயற்சி பண்ணுவாங்க. ஆனா, அதுல ஒரு சில இடத்துல எங்க மிஸ்டேக் ஆகுதுன்னா, நாங்க குடுக்குற பணத்துக்கு நீங்க செஞ்சு குடுங்கன்னு சொல்லும்போது, ஒரு சிலர் அந்த இடத்துல ஸ்லிப் ஆயி, நம்ம வாழ்க்கைக்கும் பணம் வேணுமே அப்படின்னு ஸ்லிப் ஆயி, அந்த தவறுகள் செய்றவங்க 100ல ஒருத்தன் இருப்பாங்க. அது இன் ஃபியூச்சர்ல வந்து அந்த 1 10 ஆயிராத அளவுக்கு ஒரு ஆலயத்த அமைக்கிறதுக்கு பணம் முக்கியம் தான். அந்த பணம் முக்கியங்கிறத விட, அதுக்கு என்ன தேவை? சரியான அமௌண்ட், சரியான தொகை என்ன நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறத சரியான முறையில குடுத்தாங்க. கண்டிப்பா அவங்களும் சரியா செஞ்சு குடுப்பாங்க.
இளைஞர்கள் இன்ட்ரெஸ்ட்டா ஸ்தபதி நோக்கி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இத ஒரு படிப்பா படிப்பாங்களா இதுக்கப்புறம்?
படிப்பா நீ படிப்பாங்கன்றது ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. கண்டிப்பா எங்களோட பிள்ளைங்க, இப்ப இருக்க ஸ்தபதிகளோட பிள்ளைங்க கண்டிப்பா அடுத்து இதுக்கு வரணும். நம்ம அடுத்தடுத்த ஜெனரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுல நெறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு. தொழிலாளர்கள் ரொம்ப ரொம்ப பற்றாக்குறை. தொழிலாளர்கள் இல்ல. நெறைய அதனாலேயே ரொம்ப டிலே ஆகுது. ஒரு ஒர்க்க எடுத்தா குறிப்பிட்ட டயத்துல அத முடிக்க முடியாததுக்கு காரணம் தொழிலாளர்கள் சப்போர்ட் கிடைக்கல. ஓரளவு வேலை கத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க ஓடி போய் நானும் தனியா வேலை எடுத்து பார்க்குறேன் அப்படின்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஆகமம்னா என்னன்றது தெரியாம கிராமங்கள்ல அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க செஞ்சு குடுத்துட்டு போயிறாங்க. அதுக்கு காரணம் மக்கள் தான். ஆகமத்த முழுசா ஃபர்ஸ்ட்டு ஒரு கொட்டேஷன் வாங்கும்போது, ஆகமத்த இந்த கோவிலோட ஆகமத்தையும் எங்களுக்கு பார்த்து சொல்லுங்க. எந்த அடிப்படையில பார்க்குறீங்கன்னு கேட்டாங்கன்னா, கண்டிப்பா ஆகம சாஸ்திரம் சரியான முறையில ஒவ்வொரு இடத்துலயும் செய்ய நிலைநிறுத்த முடியும்ன்றது தெரியும். ஆகமத்த பத்தி தேவையில்ல. நீங்க ஒரு அளவு வச்சு கட்டிக் குடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த தொழிலாளர் ஓரளவு கத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க தனியா ஓடி போய் அடுத்து ஒரு வேலை எடுத்து அப்படி செய்ய போறாங்க. அதோட இன்னைக்கு நெறைய சமுதாயத்துல மதுவுக்கு அடிமையாகி நெறைய அந்த மாரி நெறைய தொழிலாளர்கள் ரொம்ப வீணா போயிட்டாங்க. நல்ல தொழிலாளர்கள்லாம் அந்த மாரி போனது ரொம்ப மனசு வேதனை.
மதுனால தொழிலாளர்கள் போயிட்டாங்கன்றீங்க.
ஆமா. தொழிலாளர்கள் நெறைய அந்த மாரி அவங்களோட வாழ்க்கையும் தொலைச்சுட்டாங்க. நல்ல வேலை, நுணுக்கமான வேலை பார்க்கக்கூடியவங்க. அப்படியெல்லாம் அந்த மதுவுக்கு அடிமையாகி நெறைய பேர் போயிட்டாங்க அந்த மாரி.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நெறைய பேர் எனக்கும் இந்த ஸ்தபதியில இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சில பேர் யாருக்காவது தோணுச்சுன்னா, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வேதனை. ம். ஸ்தபதிங்கிறது நல்ல ஒரு கலை நுணுக்கமான ஒரு கலைத்திறமை மிகுந்த ஒரு இடம். அதுக்கு வந்து இப்ப இந்த கலை ரொம்ப அழிஞ்சிட்டு வருது. முன்னாடியெல்லாம் நெறையா அரசும் நெறையா ஊக்குவிச்சாங்க. இப்ப அரசுட்டருந்து சரியான ஒரு இது கிடையாது. ஆ கொஞ்ச நாளாவே ஒரு 10 இயர்ஸாவே ஒண்ணும் ஒத்துழைப்பு கிடையாது. அதனால இந்த தொழில்ல இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்க ஃபியூச்சர்ல என்ன சொல்றது? ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி அவங்களால மேலே ஏறி வேலை பார்க்க முடியல, ஒரு சிலை செதுக்க முடியல, கண் ஃபால்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப அவங்க லைஃபே போயிருது அப்படின்ற மாரி நெனச்சுக்கிட்டு நெறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. இதனால இன்னைக்கு வந்து டெக்னாலஜி நெறைய வந்துருச்சு. நெறைய பேர் வரணும். ஸ்தபதிகளாவும் வரணும். குருநாதர்கள் நெறைய பேர் இருக்காங்க. வந்து கத்துக்கிட்டு நெறைய இதில வந்து நம்ம தமிழக கலைகள் நெறைய இருக்கு. பல்லவ, சோழ நெறையா இந்த கலைகள்லாம் அழிஞ்சிட்டு வர்றத வந்து நம்ம தமிழகத்தில நெறையா நிலைநாட்டுறதுக்கு நெறைய இளைஞர்கள் வரணும்னு நான் விரும்புறேன் கண்டிப்பா.
உங்க இந்த 20 வருஷ அனுபவத்திலேருந்து நெறைய பாடங்கள் கத்துட்டு இருக்கீங்க. நெறைய வியப்பூட்டுற மாரி அனுபவங்கள பகிர்ந்திருக்கீங்க. ஸோ இதெல்லாம் கேட்கிறப்போ எங்களுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. நிச்சயமா அடுத்த தலைமுறை வந்து கண்டிப்பா இந்த கலையவும் அழிய விட மாட்டாங்க.
கண்டிப்பா.
இந்த கலை வந்து எப்பவுமே கண்டிப்பா பாதுகாக்கப்படும். இவ்வளோ நேரம் பொறுமையா வந்து உங்களோட வாழ்க்கை அனுபவங்கள வந்து எங்களுக்கு பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இவ்வளோ நேரம் வந்து நேரடியா அவர பத்தி, அவரோட வாழ்க்கை முறை, எப்படிலாம் கோயில் கட்டுறதுக்கு என்ன நுணுக்கம்லாம் தேவை, ஆகமம் எவ்வளோ முக்கியம், ஒரு ஸ்தபதி எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் கட்டின கோவில்ல நேரடியா வந்து நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் இப்போ. வாங்க போலாம்.
அது ஒரு கோவில்ல வந்து அடிப்படை கீழ வந்து இத வந்து உபபீடம்னு சொல்லுவோம். உபபீடம், அதிஷ்டானம், பாதவர்க்கம், பிரஸ்தரம், அதுக்கு மேல விமானம் அப்படின்னு சொல்றது. இதுலயே இன்னும் உள் பங்குமானங்கள் நெறைய இருக்கு. அதுலயே பத்மம், கண்டம் அந்த மாரி நெறைய இருக்கு.
நீங்க சொல்றது இந்த லேயர் சொல்றீங்களா?
ஆமா. அந்த அந்த வர்க்கம் வர்க்க பேதங்கள் சொல்றோம்.
நான் நெறைய கோயில்ல பார்த்திருக்கேன். இந்த மாரி எதுவுமே இருக்காது. ஃபிளாட்டா பில்டிங் மட்டும் தான் இருக்கும்.
இதுதான் ஆகமத்துக்கான வர்க்கங்கள். ஆகம வர்க்கங்கள்னு சொல்றது. முறையா ஒரு ஆகம பிரகாரம் இந்த வர்க்கங்கள்லாம் இருக்கணும் கோவில். இது வந்து கருங்கல் கோவில்ல தான் நெறைய பார்த்துருப்பீங்க. சுதையிலையும் இப்படி செய்யலான்ட்டு இங்க நான் புதுமையா நம்ம கட்டுற எல்லா கோவில்லையுமே சுதையிலையும் இந்த மாரி செஞ்சிருக்கேன். சிமெண்ட்லயே சிமெண்ட்லயே.
ஸோ ஆகம விதி தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி.
ஆகம விதி. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆகமத்துக்கான உள்ள வர்க்கங்கள் இருக்கணும். ஆகமமும் இருக்கணும் இங்க. கரெக்ட்டா இருக்கணும். அதாவது அளவுலயும் ஆகமம் இருக்கணும். வர்க்க பேதகத்திலயும் ஆகமம் இருக்கணும் கண்டிப்பா. அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இப்ப இத வந்து நம்ம தலைப்பாகம்னு சொல்லுவோம். கருவறைய.
ம்.
தலைப்பாகத்துல இது வந்து நம்ம காது பகுதி.
ம்.
நமக்கு காது எப்படி மையத்துல இருக்கிற காது பகுதி. இங்க அப்படியே வந்தீங்கன்னா, கருவறை, கருவறை அந்தராலயம்.
ம்.
அதுக்கடுத்து அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபம். அந்த வர்க்கமனங்கள் எல்லா இதுலயும் ஒரே மாரி தான் வரணும். உபபீடம், அதிஷ்டானம், பாதவர்க்கம், பிரஸ்தரம். கருவறையில மட்டும் விமானம் வந்துரும். விமானம் இது நவதள விமானம். ஆமா. அது இந்த இந்த அமைப்புல தான் அமைக்கணும். துவார பாலகர்கள், சாமி உள்ள இருக்க கருவறையில இருக்காரு இல்லையா? கருவறையில இருக்கக்கூடிய சாமி இப்ப வந்து உள்ள இருக்கிறது சத்யபாமா ருக்மணி கிருஷ்ணர் இருக்காங்க.
கிருஷ்ணர்.
பசுமாட்டோட இருக்காங்க. பசுமாட்டோட செய்றதெல்லாம் மிகப்பெரிய கடினமான வேலை இன்னைக்கு சிற்பங்கள் செய்றது, கருங்கல் சிற்பங்கள். நம்ம எல்லா இடத்துலயும் பசு கோபாலன் கோபாலர் சம்மந்தப்பட்ட, அதாவது கிருஷ்ணர் சம்மந்தப்பட்டதுனால பசுவோடு தான் வைக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம்.
ம்.
அப்படிதான் வச்சிருக்கோம். அடுத்து விஸ்வசேன தும்பிக்கை ஆழ்வார். கருட பகவான் வந்து எப்படின்னா அவரோட தொப்புள் மட்டத்துக்கு, அதை நாபின்னு சொல்லுவோம். அந்த நாபி மட்டத்துக்கு அவரோட மூக்கு நுனி இருக்கும்.
ஆமா, இதே மாரி சிவன் கோயில்ல கூட நந்தி இருப்பாங்க.
அதனால உயரமா வச்சிருக்காங்க. நந்தி சிவன் கோயில்ல வைக்கும்போது ஆவுடையாருக்கு மேல வந்துடணும். ஒண்ணு ஆவுடையார் இருக்கார் இல்லையா? ஆவுடையாருக்கு மேல் பகுதியில அவரோட மூக்கு நுனி அந்த மாதிரி வச்சு
ஓகே. அப்ப இது எந்த கோயில்ல போனாலும் இந்த கால்குலேஷன்ல தான் இருப்பாங்க.
இருக்கணும், இருக்கணும். கண்டிப்பா. கண்டிப்பா இருக்கணும். விநாயகர்னா மூஞ்சிர் வந்து அவரோட தொப்புள் மட்டம் இல்ல பாதம் மட்டம்.
அப்ப இப்படிதான் பண்ணியிருக்காங்களா எல்லா கோயில்லயும்?
தொப்புள் இல்லைன்னா பாதம். ஆமா, கண்டிப்பா. ஆதி காலத்துல செஞ்ச கோயில் எல்லாம் அப்படிதான் செஞ்சிருப்பாங்க. இப்ப கிராம கோவில்கள்ல இந்த ஆகமம் பார்க்காம செய்றது, ஏனோதானோன்னு மூணாவது பங்கு மாடத்துல இல்லாம இந்த மாதிரிலாம் இல்லாம செய்யும்போது தான் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் அங்க அங்க வந்து சாமியோட உயிரோட்டத்தை பார்க்க முடியாது.
கோவில்ல வருது.
இப்படியெல்லாம் நம்ம ஆகமத்துக்காக வர்க்க பேதங்களையும் ஆகமத்துக்காக செஞ்சு, நம்ம அளவுகளையும் ஆகமத்துக்காக கொண்டு வந்து அமைக்கக்கூடிய அந்தந்த ஸ்தானத்துக்கான தெய்வங்களை இப்ப பிரகாரத்துல வந்தீங்கன்னா, அப்படியே வந்தீங்கன்னா நம்ம தன்வந்திரி இருப்பாரு. தன்வந்திரிக்கு அடுத்து சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹாலிங்கநத்தனா இருப்பாரு. அப்புறம் தென் திசையை பார்த்து லட்சுமி ஹயக்கிரியர் இருப்பாரு. அப்புறம் வடக்கு திசையில வந்து வடக்கு, வடக்கு அல்லாத மேற்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். வடக்கு தான் ஃபர்ஸ்ட். விஷ்ணு துர்க்கை அங்கே வைக்கணும். அதுக்கடுத்து லட்சுமி நரசிம்மர். இந்த மாதிரி அந்த அவங்களுக்கு தேவை அந்த பரிவாரங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது ஆகம சாஸ்திரம். அதுக்காக நம்ம முறையா அமைச்சோம்னா கண்டிப்பா அங்க வந்து நம்ம அந்த உயிரோட்டத்தையும் அந்த சாமியோட நடமாட்டம் கண்டிப்பா பார்க்கலாம். நம்ம அங்க வந்துட்டாலே நமக்கு வந்து கண்டிப்பா பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய.
வேற கோவில் சம்பந்தமா என்னெல்லாம் பண்றீங்க நீங்க?
கோவில் சம்பந்தமா ஆகம சாஸ்திரம் பார்க்கறதுல இருந்து பூமியில இருந்து விமானம் வரைக்கும் எல்லாமே கட்டுமானம், அதாவது சுதையில, அதாவது சிமெண்ட்ல கட்ட எல்லாமே A to Z நானே பார்த்துக்குவேன்.
இந்த பொருள் தேர்ந்தெடுக்கிறது.
எல்லாமே
அப்போ ஒரு இடத்த குடுத்து சாவிய குடுத்துருவீங்க.
தாராளமாக அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி கருங்கல் வேலை, கருங்கல்லையே கோயில் கட்டினாலும் விமானம் வரைக்குமே, ராஜகோபுரமாக இருந்தால் ராஜகோபுரம் வரைக்குமே கருங்கல்லே கட்டி கொடுக்குறவும் நிறைய செஞ்சிட்டு இருக்கோம்.
சுதை சிமெண்ட்லேயும் செஞ்சுட்டு இருக்கோம். சிமெண்ட்ல கட்டுறது, கருங்கல்ல கட்டுறது, மரத்துல மரம் சம்மந்தப்பட்ட வேலைகள், தேர் எல்லாமே செய்துட்டு இருக்கோம். ஆமா. கோவில் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளுமே என்ன தேவை, ஐம்பொன் சிற்பம் உள்பட எல்லாமே செஞ்சு எல்லாமே.
எல்லாமே ஒரே ஆளா தான்
நான் அதுக்கு தகுந்த தொழிலாளர் வச்சிருக்கேன். எல்லாமே நானே ஆகம சாஸ்திரம் பார்த்து நம்ம செய்து அது எல்லாமே நான்.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளோ தேவையான செய்திகள் தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பல கலைஞர்கள், பல இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டிஸ் வந்து நம்ம இன்னும் தொடர்ந்து நம்ம எடுக்க போகிறோம். தொடர்ந்து அவங்களோட வாழ்க்கை பயணத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். Stay tuned. Signing off, Prasanna.